பேரவையின் தலைவர் அவர்களே, 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைக்கான விபத்து மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டுமானம், புத்தளம் மன்னார் மாற்று வழிக்கான இயலுமை ஆய்வு, விவசாயத்துறை சார்ந்து வவுனியா மன்னார் சிறு பற்று நில விவசாயிகளுக்கான வலுவூட்டல், வவுனியா மன்னார் முல்லைத்தீவு விவசாய உணவு உற்பத்தியாளர்களுக்கான வலுவூட்டல், முல்லைத்தீவு விவசாய உற்பத்தி பொருள்களுக்கான சந்தை உட்கட்டமைப்பை மேம்படுத்தல் உள்ளிட்ட குறித்து கூறப்பட்ட வன்னி மாவட்டத்துக்குள்ளான நிதி ஒதுக்கீட்டுக்கு வன்னி மாவட்டத்தை சார்பாக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இவ்வாண்டில் தொடங்கப்பட்ட வட்டுவாய்க்கால் பால கட்டுமானத்துக்கான 2026ஆம் ஆண்டின் தொடர் நிதி ஒதுக்கீட்டுக்கும் முல்லைத்தீவு மக்கள் சார்பான மனமார்ந்த நன்றி. மேலும் பேரவை தலைவர் அவர்களே, இந்த தீவில் உள்ள அனைவருக்கும் சம அளவான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவதை உறுதிப்படுத்துவதே சமத்துவம் என எண்ணுகின்றோம். தெற்கில் உள்ளோர் காணும் அதே உலகத்தை, அதே உலகியல் அனுபவத்துக்கான வாய்ப்பை வடக்கில் உள்ளோரும் பெறுவதுதான் சமத்துவம். போருக்கு முன்னரான காலத்தில் சமச்சீரற்ற வள அணுகல் தொடர்பில் நாங்கள் குரல் எழுப்பவில்லை. குரல் எழுப்ப வேண்டிய தேவையும் எங்களுக்கு ஏற்படவில்லை. அப்போதிருந்த எங்கள் நிழல் அரசு அனைவருக்குமான வளப்பகிர்வை, தற்சார்பு வாழ்வியலை, போதை அறவே அற்ற அறம் நிரம்பிய வாழ்வை சான்றாக்கி இருந்தது. போருக்கு பிறகான காலத்தில் வன்னி மாவட்டம், குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம் பல்வேறு தரப்படுத்தல்களிலும் கடைசி நிலையிலும் கடைசிக்கு அண்மையான நிலையிலும் விளங்கியதை இலங்கை அரசின் புள்ளி விவரங்களே சுட்டிக்காட்டுகின்றன. கடந்த ஓராண்டு காலமாக வன்னி மாவட்டம் அபிவிருத்தியில் பெரும்பாலான துறைகளில் மிகவும் பின்னடைவாக காணப்படுவதை புள்ளி விவரங்களோடு துறை தோறும் விவாதித்திருந்தேன் ஏற்கனவே. மீன்பிடி, விவசாயம், சிறுகை தொழில், சுகாதாரம், போக்குவரத்து, கல்வி, சுற்றுலா, பாதுகாப்பு என வாழ்வுக்கும் வாழ்வாதாரத்துக்கும் நாளும் நாளும் போராடி போராடி வாழுகின்ற வாழ்வியலை இந்த அரசும் தக்க வைக்கிறதா என்ற கேள்வியோடு மிகவும் நெருக்கமாகத்தான் இந்த வரவு செலவு திட்டம் பயணிக்கப் போகின்றது. திருடர்கள் களவெடுக்கின்றார்கள், வந்து பிடியுங்கள் என்றால் எங்களிடம் ஆட்கள் இல்லை என்று திணைக்களமும் எந்த ஒரு தட்டி கழிக்கும் நோக்கில் காவல் நிலையமும் கடற்படையும் இருக்கின்றன. அவர்களால் இப்படியான கருத்து கூற முடியுமா? கூறத்தான் இயலுமா? முல்லைத்தீவு கடல் பரப்பிலே ஒவ்வொரு நாளும் தான் திருட்டு தொழில் நடைபெறுகின்றது. கண்ணெதிரே சட்டத்துக்கு புறம்பாக நடைபெறும் இந்த மீன்பிடியை, ஊழலை உங்கள் அரசால் ஏன் இன்னும் கட்டுப்படுத்த இயலவில்லை? ஊழல் எங்கே உள்ளது? அகத்திலா அல்லது புறத்திலா? அடுத்து வரும் ஓராண்டும் இந்த அரசு எங்கள் மீனவர்களின் வயிற்றில் அடிக்கப் போகின்றதா? தடை செய்யப்பட்ட தொழில் முறைகளை காலந்தாழ்த்தாது விரைவாக கட்டுப்படுத்துங்கள் என்றுதான் கேட்கின்றோம். விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த காலத்திலேயே குளிர்கூட்டிய பேருந்துகளில் பயணித்த எங்கள் மக்களுக்கு மாறி மாறி வரும் அரசுகளால் இந்த 15 ஆண்டுகளில் கூட ஒரு குளிர்கூட்டிய பேருந்துக்கான வழித்தடத்தை கூட முல்லைத்தீவுக்கு வழங்க முடியவில்லை. இலங்கையில் உள்ள உயர் மருத்துவமனை கட்டமைப்புகளில் 3 தேசிய மருத்துவமனைகள், 15 போதனா மருத்துவமனைகள், 14 சிறப்பு மருத்துவமனைகள் மற்றும் 21 மாவட்ட பொது மருத்துவமனைகள் என மொத்தமாக உள்ள 53 உயர் மருத்துவமனைகளில் பேரவையின் தலைவர் அவர்களே, மொத்தமாக 53 உயர்தர மருத்துவமனைகளில் மன்னாரும் முல்லைத்தீவும் மட்டும்தான் இன்னும் கஷ்டப்பட்ட மருத்துவமனைகளாக உள்ளன. மாவட்டத்தின் அதி உச்ச மருத்துவமனை கட்டமைப்பையே தொடர்ந்தும் கஷ்ட மருத்துவமனைகளாக இன்னும் எத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் தக்க வைக்கப் போகின்றீர்கள்? இலங்கையிலேயே ஆதார வைத்தியசாலைகளில் கூட பயிற்சி மருத்துவர்களை பேணுகின்ற இந்த அரசு மன்னார் முல்லைத்தீவு மாவட்டத்தின் உச்ச மருத்துவமனைகளுக்கு எப்போது அந்த வசதியை வழங்கப் போகின்றது? 2026 வழங்கப் போவதில்லையா? பேரவையின் தலைவர் அவர்களே, குடிப்பதற்கு உகந்த நீர் வசதியற்ற மருத்துவமனைகள் இன்னமும் வன்னி மாவட்டத்தில் தான் உள்ளன. இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு எங்களை கஷ்ட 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 என்ற பட்டியலுக்குள் துறைகள் தோறும் வைக்கப் போகின்றீர்கள்? 2026ஆம் ஆண்டிலேனும் கஷ்ட மருத்துவமனை என்ற அடையாளத்திலிருந்து நீக்கும் வகையிலான நிதி ஒதுக்கீட்டை நிபந்தனையற்று வழங்கி எங்களுக்கும் சமமான அணுகலுக்கான வாய்ப்பை தாருங்கள். நீண்ட காலமாக முழுமைப்படுத்தப்படாது விபத்து ஏற்படக்கூடிய சாத்திய கூறுகளை கொண்ட கட்டடங்கள் கல்வி நிலையங்கள் தோறும் காணப்படுகின்றன. முல்லைத்தீவு கல்வி நிலையத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் 7 ஆண்டுக்கும் மேலாக கைவிடப்பட்ட நிலையில் உள்ள ஒரு மாடி கட்டடத்தை நான் பார்த்தேன். அதாவது கலைமகள் வித்தியாலயம் முள்ளியவளை. வள ஒதுக்கீட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்டுள்ள வவுனியா கல்வியியல் கல்லூரியிலும் கல்வியியல் கல்லூரி இலங்கையில் உள்ள கல்வியியல் கல்லூரிகளிலே மிகவும் கேவலமாக, மிகவும் வளங்குறைந்த கல்லூரியாக வவுனியா கல்வியியல் கல்லூரி இருக்கின்றது. இவ்வாறான முழுமைப்படுத்தப்படாத கட்டிடங்களும் உண்டு. இத்தகைய கட்டிடங்களை விரைவாக முழுமைப்படுத்தி அவற்றை கலைத்திட்ட நடைமுறைக்கு கையளியுங்கள். பாடசாலை கட்டிட மேம்பாடு பராமரிப்பு சார்பான தங்களின் 23.7 பில்லியன் நிதி ஒதுக்கீட்டிலும், இடர்களுக்கு எதிராக பாடசாலைகளின் பாதுகாப்பை மேம்படுத்தல் சார்பாக 0.8 பில்லியன் நிதி ஒதுக்கீட்டிலும் இத்தகைய சூழல் நிலைமைகளுக்கு முன்னுரிமை அளியுங்கள். தகவல் தொழில்நுட்ப நிலை மாற்றத்துக்கான வள ஒதுக்கீட்டிலும் தீவளாவிய வகையில் வடக்கும் கிழக்கும் பின்தங்கியுள்ளது. வடக்கிலே 3 கல்வி வலயங்களிலும் கிழக்கிலே 4 கல்வி வலயங்களிலும் தகவல் தொழில்நுட்ப தொலைக்கல்வி நிலையங்கள் இன்னமும் நிறுவப்படாதுள்ளன. புள்ளி விவரங்களின் அடிப்படையில் ஸ்டெம் கல்வியில் முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் பின்தங்கியுள்ளது. ஆய்வுகூட வசதி போதாமை, ஆய்வுகூடத்தில் பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கான வளங்கள் போதாமை, வடமாகாணத்தில் உள்ள கல்வி வலயங்களில் கணித விஞ்ஞான ஆசிரியர்களின் சமச்சீரற்ற பரம்பல், தகவல் தொழில்நுட்ப ஆய்வுகூட வசதிகள் போதாமை, பழுதடைந்த கணனிகளை திருத்துவதற்கும் திருத்த இயலாத காலங்கடந்த கணனிகளை பதிவளிப்பதற்கும் வினைத்திறனான பொறிமுறை இன்றைய நிலை என்பன தகவல் தொழில்நுட்ப நிலை மாற்றத்துக்கு சவாலாகின்றன. 2026 தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி மறுசீரமைப்புக்கும் இவை பாரிய சவால்கள். இலத்திரனியல் வள நிரப்பலுக்கான நிதி ஒதுக்கீடு அனைத்து மாவட்டங்களுக்கும் சமத்துவ அடிப்படையில் கிடைப்பதை தயவு செய்து உறுதிப்படுத்துங்கள். வீதி புனரமைப்பு, கிராமப்புற பாலங்கள் புனரமைப்பு, பிரதேசங்கள் மற்றும் கிராமங்கள் வரையான பேருந்து வசதி, பேருந்து தரிப்பிடங்களுக்கான தேவை என்பவற்றில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் மாந்தை கிழக்கு பிரதேசங்கள் கடுமையான சமச்சீரற்ற நிலைக்கு சான்றாகின்றன. விவசாய உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதிலும், ஊழியர்கள் பணிக்கு செல்வதிலும், மாணவர்கள் பாடசாலையிலிருந்து வீடு திரும்புவதிலும், நோயாளிகள் மருத்துவ வசதிகளை பெறுவதிலும் குறித்த பிரதேச மக்கள் சமமான அணுகலை இன்று வரை பெறவில்லை. போக்குவரத்துக்கான 456 பில்லியன் ரூபாய் நிதியிலே அவர்களின் இடர்களையும் இழிவளவாக்க வகை செய்யுங்கள் என இந்த பேரவையிலே கேட்டுக்கொள்கிறேன். கல்வியால் நாட்டை முன்னேற்றலாம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இங்கே பாதுகாப்புக்கு அதிக நிதி, கல்விக்கோ மிக மிக குறைவு என்றுதான் நான் குறிப்பிடுகின்றேன்.